மாதம் கழிச்சு தான் பச்சை தான் இருக்கும். அடுத்த 3 மாதம் கழிச்சு தான் வர்ற பாலையினுடைய குறப்பு நிற்கிறது கண்ட்ரோலுக்கு வரும். அடுத்து 6 to 8 பாலை வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு ஏறக்குள்ள தான் அந்த ரிசல்ட்டே தெரியும். 8 பாலை வந்து 150 to 200 காய் மினிமம் 150 காய் கொண்டாந்து சேர்த்துறதுக்கு 1.5 வருஷம் 1.25 வருஷம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு அந்த 50 மரத்துக்கு என்ன கால்குலேட் பண்ணி கொடுத்தோன்னா 504 ரூபா அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் போட்டு கொடுத்தேன். ஒரு மரத்துக்கு ஒரு ஆண்டுக்கு மேலே ஒரு ஏறக்குறைய 1.25 வருஷத்துக்கு 504 ரூபா செலவாகும். 504 ரூபா செலவாச்சுன்னா மினிமம் 150 காய் நிறுத்தலாம். அதை மட்டும் பண்ணுங்க போதும் அப்படின்ட்டு. என்ன கான்ஃபிடென்ட்ல அப்படி சொல்கிறேங்க? நெட் சர்ப் நீங்கள் சரியாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 150 காய் காய்க்கும். மரத்துக்கு ஸ்ப்ரே கொடுக்கறதுலேருந்து டென்சிங் கொடுக்கறதுலேருந்து எல்லாம் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா 150 காய் வெரி வெரி சிம்பிள். நீங்கள் இப்போ ஒரு ஃபீல் பண்ணுவீங்க, 50 மரத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அதை ஒரு வருஷத்துக்கு போராடிட்டு இதெல்லாம் சாத்தியமா அப்படிம்பீங்க. ஆனால் என்னுடைய பார்வையில் எப்படி தெரியுங்களா, 3 to 6வது மாதத்தில் எல்லா மரத்துக்கும் ஆர்டர் வாங்கிடுவேன். என்ன காரணங்க?
அதுக்குள்ள டெவலப் வந்துடும்.
அதுக்குள் டெவலப் தெரியும். அடுத்து வர்ற வாழையில் தெரியும், அடுத்து வர குறப்பு ஓட்டுறது நின்று போயிடும், அடுத்து பாளையினுடைய சைஸ் மாறு. நாம் கொடுத்ததுலேருந்து ஏறக்குறைய 6வது மாதத்தில் வர காயினுடைய சைஸ் 500 to 650 மாதிரி கொண்டு வந்துடலாம். இத்தனையெல்லாம் கொண்டு வந்துடலாம். அப்புறம் அவர் இன்னொன்று வரும் விவசாயி என்ன செலவுனாலும் சரி அவ்வளோதான், ரைட் கொடுங்க அப்படிம்பார். ஒரு ஏரியாவில் ஃபீல்டுக்கு போகிறப்போ பெரிய பாக்கு தோப்புக்காக மணிகண்டன் ஒரு தடவை நீ அழைச்சிட்டு போகிறாரு. பக்கத்தில் தான் பாக்கு தோப்பு பார்த்துட்டு செவ்வாழை இருக்குது, பாக்கு நடவு நிறைய இருக்குது. ஆனால் நான் போன உடனே தென்னை மரத்து ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தது. நிறையா உரம் பூரி அந்த மரம் பெரிய பாதிப்பில் இருந்தது. அந்த உரம் நின்னதுக்கப்புறம் நினச்சுன்னா தண்ணி விடாத விட்டு நல்ல பாலம் மரமாக வெடிச்சு போச்சு. பாலம் மரமாக வெடிச்ச வேறு ஊராக கட்டாயிரு, கண்டிப்பாக மறுபடியும் மரம் பாதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த தென்னைக்கு ஒரு விஷயம் அவசரம் பண்ணணும் சார் அப்படின்னு. என்ன காரணம் எப்படின்னு கேட்டார். இதுதான் தென்னையில் இருக்கிற பிரச்சனைன்னு சொன்னோடனே அந்த தென்னைக்கு என்னென்ன பண்ணணும்னு ஒரு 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 லிஸ்ட்டை சொல்லினோடனே 75,000 வந்தது. கூட வந்து ஒரு வெளியே வந்தோம், சார் எடுத்த உடனே 75,000 ரூபா சொல்கிறீங்களே, அவர் கொடுப்பாருங்களா? என்ன சார் இப்படி சந்தேகமாக இருக்குதுன்னு. அப்படி நீங்கள் தென்னை மரம் உங்களுக்கு அவர் தானே, அவர் தானே, அவர் தென்னை பாதுகாத்துட்டு கண்டிப்பாக கொடுப்பார், அவசரப்படாதீங்க. நான் வந்து 1 2 3 நாள் ஆச்சு. 4வது நாள் கூப்பிட்டு சார் 75,000 பேமெண்ட் போட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னாரு. என்ன காரணம்னு இந்த தென்னையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி இப்படி தான் வரும் தென்னை அப்படின்னா அந்த விஷயத்தை சொன்னோன்னா 75,000 ரூபாய்க்கு தென்னைக்குங்க, அப்புறம் செவ்வாழைக்குங்க, அப்புறம் பாக்கு ஏறக்குறைய 2 லட்சம் ஆகி போச்சு. எத்தனை மாதம்? 3 மாதம் கூட இல்லைங்க. ஸ்டார்ட் பண்ணி 70,000 ஆர்டர் எடுத்து அதுக்கப்புறம் இன்னும் 3 லட்சம் ஆர்டர் கொடுத்துருக்காரு. என்ன காரணங்க? தென்னையில ரிசல்ட் பார்க்க ஒரு மாசத்துலயே அந்த குறப்பு ஓட்டுறதெல்லாம் அரெஸ்ட் ஆயிருக்குது. நான் சொன்னது 3 மாதம். பார்ட்டிக்கிட்ட அதிகமாக டைம் கேட்டுக்கலாம், ஆனால் ஷார்ட் டைமில் ரிசல்ட் கொடுக்குற பொருள் என்னங்க? Net sir. அதனால் ஆர்டர் பொறுத்த வரைக்கும் தயவுசெய்து குறைவாக சொல்லி அந்த மாதிரி படிச்சிருக்காரு. உங்களுக்கு பேர் சொல்ல வேண்டாம், அதனால அங்கே போகிறப்ப எல்லாம் கேட்டார். 3 மணி நேரம் பேசி பேசி கடைசியில் என்ன சொன்னாருன்னா 200 மரத்துக்கு ஆர்டர் கொடுத்தாரு. எவ்வளோங்க? இருக்கிறது பல ஆயிரம் மரம் இருக்குதுங்க. பாக்கு எடுத்தால் 10,000 இருக்குது, தென்னை எடுத்தால் 4-5,000 வச்சுக்கிறாரு. அது போக ஒன்றும் கிராப் 200 பாக்குக்கு மட்டும் தான் ஆர்டர் கொடுத்தாரு. வேறு எதுவுமே எதுவுமே கொடுக்கல. அந்த 200 பாக்குக்கு எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணு தெரியுங்களா? 1.25 வருஷம் ஃபாலோ பண்ணேன். நான் கூட நீங்கள் கூட இன்னொருத்தரை கூட்டிகிட்டு போய் போய் ஃபாலோ பண்ணேன். 1.25 வருஷத்துக்கு அப்புறம் என்ன சொன்னார்னா, உண்மையிலுமே பாக்கு நல்லா இருக்குது. ஒரே ஒரு விஷயம் பண்ண, வீட்டுக்கு முன்னாடி ஒரு தென்னை சாறு படிஞ்சு முடிஞ்சு போகிற கண்டிஷன் இருந்துச்சுங்க. நீங்கள் பாக்குக்கு போய் இந்த தென்னைக்கு மட்டும் நான் சொல்றது பண்ணுங்க அப்படின்னு 6 மாதத்துக்குள்ள அந்த தென்னையில் அண்ணாந்து பார்த்தா என்ன சொல்றது, ஒரு 200 காய் இருக்குது. அது போட்டோ கூட எடுத்து வந்துருக்குறேன். அந்த ஒரே தென்னை என்ன நினச்சி இன்னைக்கு அத்தனாயிரம் பாக்கு தென்னை அத்தனைக்கு ஆர்டர் ஆகுது. இப்போ எத்தனை வருஷமாச்சுங்க? 3வது வருஷம் ஆக போகுது. 2 1.5 வருஷம், 2வது வருஷமாக போகுது. 2 வருஷம் 200 பாக்குக்கு ரிசல்ட் கொடுத்த 1.25 வருஷம் கொடுத்ததுனால இன்னைக்கு கம்ப்ளீட்டாக பண்ணுறாரு. அவர் மட்டும் இல்லை, அந்த ஆள் அந்த அவ்வளோ பெரிய பிக் சாட்டாங்கிறவர் வெளியே வரமாட்டார். அவருக்கு நான் போகல, என்னுடைய ஜூனியர் போறார், பேர் வேண்டாம். அவருக்கு போனோன்னா அவரை கார் எடுத்து கூட்டிகிட்டு போய் பக்கத்தில் 5 ஏக்கரா எதுக்கு ஆர்டர் எடுக்கிறாருங்க? வெங்காயத்துக்கு. 5 ஏக்கரா வெங்காயம். அங்கே மழை பேஞ்சிட்டே இருக்குது. மழை பெஞ்ச வெங்காயம் என்ன ஆகுங்க? அழுகி போயிடும். நம்ம நெட்சப் பண்ணிக்கிறவங்க தாமரையாட்டு இருக்குது. ஆனால் ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு தடவை பண்ணிடுவார். என்ன பண்ணீங்க சொல்றீங்களா, என்ன பண்ணீங்க? ஏன்னா அந்த 5 ஏக்கரா வெங்காயம் எடுத்து என்னங்க, இன்னும் ஆயிரக்கணக்கான ஏக்கரா வெங்காயம் இருக்குது அங்கே. அடுத்து வச்சு இன்னும் தண்ணி இருக்குது. அப்போ சர்வீஸ் பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நான் சொன்ன இந்த ரிசல்ட்.